ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி மாசம்னாலே எல்லா இடத்துலையும் திருப்பாவை பாடுறாங்க. இந்த திருப்பாவை பாட்டுக்களோட பொருள் என்ன? இதை எளிமையா ஒரு கதை மாதிரி அனுபவிப்போமா? முதல்ல இத பாடின ஆண்டாள் யாருன்னு பார்ப்போம். பெருமாள் கிட்ட ஆழ்ந்த பக்தியோட இருந்தவங்க ஆழ்வார்கள். அவங்க பன்னெண்டு பேர். அதுல பதினோரு பேர் ஆண்கள், ஒருத்தி தான் பெண். அந்த ஒருத்தியும் இன்னொரு ஆழ்வாரோட மகள். ஆமாம், பெரியாழ்வாரோட மகள்தான் ஆண்டாள். அப்பா மகள் ரெண்டு பேருமே ஆழ்வார்கள். சரி, ஆண்டாள் யார்? அதுக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால நடந்த கதையை பார்க்கணும். ஹிரண்யன் ஹிரண்யாக்ஷன்னு ரெண்டு பேர் அண்ணன் தம்பிகள். ஆனா அசுரர்களாக இருந்தாங்க. எல்லாமே எனக்கு, நான் தான் பெரியவன் அப்படின்னு எல்லாரையும் அடக்கி கொடுமைப்படுத்துறவங்க தான் அசுரர்கள். அதுல ஹிரண்யாக்ஷன் என்றவன் நாம இருக்கிற இந்த பூமிய அப்படியே பாய் போல சுருட்டி கடலுக்கு அடியில பாதாளத்துல போய் குத்தி வச்சிட்டான். தேவர்கள் எல்லாம் பூமாதேவியோட கணவனான மகாவிஷ்ணுகிட்ட போய் காப்பாத்த சொல்லி வேண்டினாங்க. அப்ப மகாவிஷ்ணு கோபத்தோட ஒரு பெரிய பன்றி, அதாவது வராக ரூபத்தை எடுத்துக்கொண்டு கடலுக்குள்ள போய் பூமாதேவிய காப்பாத்தி மேல கொண்டு வந்து வச்சு ஹிரண்யாக்ஷனை கொன்னுட்டார். ஆனா பூமாதேவி ஒரே நடுக்கத்துல இருந்தா. அதனால அவளை மடியில உக்கார வச்சு அவளை அணைத்து கொண்டு அவ கால் பாதத்தை எல்லாம் தடவி விட்டு கொண்டு, ஏன் பயப்படுற, நான் தான் உன்னை காப்பாத்திட்டேனே அப்படின்னு சொன்னார். அதுக்கு பூமாதேவி, நீங்க எனக்கு கணவர், அதனால என்ன காப்பாத்திட்டீங்க. ஆனா பூமியில என் பிள்ளைங்கள்லாம் பிறந்து இறந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்கள காப்பாத்தணும்னா அவங்க சுலபமா செய்யற மாதிரி வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டா. வராக பெருமாளும் சரி, யாரெல்லாம் என்ன மனசுல நினைச்சு வாயார என்னையே பாடி கைகூப்பி வணங்கி வழிபடுறாங்களோ அவங்க பாவத்தை எல்லாம் போக்கி அவங்களை என்கிட்டயே சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இத கேட்ட பூமாதேவி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்து நூத்து வருஷத்துக்கு முன்னால நம்மளுக்கு நல்லதை சொல்லி திருத்தணும் அப்படிங்கறதுக்காக ஒரு ஆடி மாசத்துல பூர நட்சத்திரத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற கோயில்ல தோட்டத்துல துளசி செடிக்கு கிட்ட தானே ஒரு குழந்தையா காட்சி கொடுத்தாங்க. அதை பார்த்த பெரிய ஆழ்வார் அவளை எடுத்து கோதை அப்படின்னு பேரை வச்சு வளர்த்து வந்தார். ஆண்டவனையே ஆண்டபடியால அவங்களுக்கு பிற்காலத்துல ஆண்டாள் அப்படின்னு பேர் வந்துச்சு. அப்போ நம்ம எல்லாம் தாங்கி சுமக்கிற பூமி தாய் தான் ஆண்டாளா அவதரிச்சாங்க. அது என்ன அவதாரம்? ஏன் அவதாரம்னு சொல்றோம் தெரியுமா? அவங்க நம்மள போல ஒரு அம்மா வயத்துல இருந்து பிறக்கலையே, அதனால பிறந்தாங்கன்னு சொல்லக்கூடாது. தெய்வங்கள் பூமியில வந்தா அவங்கள அவதரிச்சாங்க அப்படின்னு தானே சொல்லணும். சரி, நாளைக்கு அவங்க எதுக்கு திருப்பாவை பாடினாங்கன்னு பார்க்கலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.